ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் 11 ஆண்டுகால சாதனைகள் குறித்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். மகளிர், குழந்தைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கான திட்டங்கள் பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். வணக்கம் சார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குறது தான் மத்திய அரசோட நோக்கம். 2047 வளர்ச்சியடைந்த இந்தியா அப்படின்ற ஒரு இலக்கோட தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அரசும் அதற்கான திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது. அந்த வகையில வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குறதுல மகளிர் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து வலியுறுத்திட்டே வராரு. அதனால அவங்களுக்கான பங்களிப்பு எல்லா துறைகளிலும் இருக்கணும் அப்படின்றதையும் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. அந்த வகையில மகளிர் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்கள் பத்தி சொல்லுங்க சார். அதனால மகளிருக்கு ஏற்படக்கூடிய அந்த பயன்கள் அப்படின்னா என்ன?
வணக்கம் மேடம். நம்ம தனிப்பட்ட பொருளாதாரம், சுகாதாரம், அவங்களுடைய ஒரு சோஷியல் எம்பவர்மெண்ட், இது எல்லாவற்றையுமே உள்ளடக்கி தான் நம்ம ஒரு மகளிருடைய வளர்ச்சி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய திட்டங்கள் இந்த 10 ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனக்கு ரொம்ப முக்கியமாக தோணுனது அப்படிங்கிறத மட்டும் சிலது சொல்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி லீவை 12 வாரத்திலேருந்து 26 வாரங்களாக உயர்த்தினது என்பது ஒரு மிக முக்கியமான புள்ளியாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்தியாவில் நம்முடைய சுகாதார கட்டமைப்பு, பெண்களுடைய உடல் நலம், இது எல்லாவற்றையும் உள்ளடக்கி பார்க்கும்பொழுது, குழந்தை பராமரிப்பு, இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது நிச்சயமாக குழந்தை பேருக்கான விடுமுறை என்பது கணிசமாக உயர்த்தப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. பல நாடுகளில் இது ஓராண்டு வரைக்கும் கூட நீங்கள் கொடுக்குறாங்க, இன்னும் கணவருக்கு கூட சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நாம் பார்க்குறோம். நம்ம இந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த முன்னேற்றம் என்பது 26 வாரங்கள் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய மாற்றமாக நான் அதை சொல்கிறேன். பெண்களினுடைய குழந்தை பேரை கௌரவப்படுத்தும் விதமாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றமாக நான் பார்க்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முத்ரா திட்டத்தில் கிட்டத்தட்ட 68% பெண் பயனாளிகள் தான் பெருமளவு இன்னைக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆவாஸ் யோஜனா திட்டத்திலையும் கிட்டத்தட்ட 73% பெண் பயனாளிகள் தான் இருக்கிறாங்க. இந்த அரசு கொண்டு வந்த ஒரு மிக முக்கியமான திட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மகிழா சேமிப்பு திட்டம்னு ஒரு 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலான வட்டியோடு அவங்க நேரடியாக சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி நிறைய பெண்களுக்கான கூடுதலான, அதாவது சேமிப்பு கூடுதல் வட்டி கொடுத்தே அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்தாங்க.
அதாவது அஞ்சலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சேமிப்பு திட்டம் சொல்றீங்க, அதுக்கு அதிக வட்டியும் கூட
ஆமாம் ஆமாம், சேமிப்பு திட்டத்தை வட்டியும் கொடுத்தாங்க. அதை நிறைய செயல்படுத்தி காமிச்சாங்க. அதே மாதிரி சாதாரண ஏழைப்பட்ட பெண்களுக்கு இந்த உஜ்வாலா திட்டம்ன்றது ஒன்று கொண்டு வந்து அதை கிட்டத்தட்ட 10.33 கோடி பெண்களுக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அப்போ அவங்களுக்கு அந்த இலவச கேஸ் மானியம், கேஸ் கொடுக்கப்பட்டது. அது ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டமாக பார்த்தேன். அதே மாதிரி மிஷன் போஷான்னு ஒரு திட்டம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மால் நியூட்ரிஷன், பெண்கள், பெண் குழந்தைகள், வளரும் பெண்கள், இவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இந்த மால் நியூட்ரிஷனை தடுப்பதற்காக அவர்களுக்கு உரிய ஆரோக்கியமான உணவுகளை வழங்குவதற்கான திட்டம் தான் இந்த மிஷன் போஷான் அப்படிங்கிற திட்டம். அந்த திட்டத்தையும் ஒரு முக்கியமான திட்டமாக நான் பார்க்கிறேன். இந்த 10 ஆண்டுகளில் தான் பார்த்தீங்கன்னா திருமண வயது பெண்களுக்கு 18லேருந்து 21ஆக உயர்த்தப்பட்டது. அது உடல் ஆரோக்கியம் தொடர்பான ஒரு மிக முக்கியமான முடிவாக நான் பார்க்கிறேன். இதற்கு முன்னாடி நம்ம 18 வயது என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தோம். ஆனாலும் நம்ம வந்து பல்வேறு மருத்துவ அறிக்கைகள், பல்வேறு மருத்துவ ரீதியான காரணங்களை முன்னிட்டு பார்க்கும்போதும், கல்வி ரீதியான முன்னேற்றங்களை மனதில் கொண்டு பார்க்கும்போதும் திருமண வயதை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசப்பட்டது. அந்த வகையில் இந்த அரசாங்கத்தினால் அந்த திட்டமும் வந்து செயல்படுத்தப்பட்டது. இந்த மகப்பேறு காலகட்டத்தில் பெண்கள் மரணம் அடைவது என்பது ஒரு தொடர் நிகழ்வாக நம்ம இந்தியாவில் பார்த்துருக்கோம். அது இந்த 10 ஆண்டுகளில் கணிசமாக குறைந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1000 பிரசவங்களுக்கு வெறும் 80 பிரசவங்களில் தான் வந்து தாயார் மரணம் அடைகிறாங்க. கணிசமாக மருத்துவ வசதிகள் பெருகியதுனாலையும் வீடுகளில் குழந்தை பெறுவது இல்லாமல் அதை வந்து பெரும்பாலும் இன்றைக்கி தவிர்த்து விட்டு மருத்துவமனைகளில் தான் இன்றைக்கி குழந்தைகள் பிறப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாகவும் அந்த மருத்துவமனையினுடைய வசதிகள் இன்றைக்கி உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மகப்பேறு காலகட்டத்தில் தாயார்கள் வந்து மரணமடைவது என்பது குறைந்திருக்கிறது. பெண்கள் ஈடுபடுத்தக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இன்றைக்கி கணிசமாக உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு புள்ளிவிவரத்தின்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெண்களே முன்னின்று நடத்தக்கூடிய நிறுவனங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஸ்டார்ட் அப்ஸ் வந்து 50,000 வரைக்கும் உயர்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்லிமெண்ட்லேயும் 33% இடஒதுக்கீடு என்பதும் கொண்டு வரப்பட்டிருக்குது. சமூக ரீதியாகவும் சரி, உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, சோஷியலி, பொலிட்டிக்கலி, ஃபிசிக்கலி இது எல்லா வகையிலையும் பெண்களுடைய நலனை மேம்படுத்தக்கூடிய அம்சங்களாக இது ஏராளமான திட்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் யோசித்து யோசித்து பல்வேறு காலகட்டங்களில் இவையெல்லாம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றன. பல்வேறு மட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், ஏழை எளிய பெண்கள், படிக்கக்கூடிய பெண்கள், சிறுமியர், அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், முதிய பெண்கள், இந்த மாதிரி எல்லா தரப்பினரையும் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு உரிய இந்த மாதிரியான திட்டங்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து கடந்த 10-11 ஆண்டுகளில் இவர்கள் வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த வகையில் பெண்களினுடைய அந்த ஆயுட்காலம் சொல்கிறேன், அதுவே கணிசமாக உயர்ந்திருப்பது என்பதும் இதனுடைய ஒரு பெரிய வெற்றியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
நிச்சயமா சார். அதாவது நீங்க சொல்லும்போது ஒரு விஷயம் ரொம்ப நல்லா புரியுது. மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலமா அனைத்து துறையிலையும் வந்து அவர்களுக்கு பங்களிப்பு கொடுக்க செய்யறதன் மூலமா நாட்டின் வளர்ச்சி, அந்த வளர்ச்சியடைந்த இந்தியா அப்படின்ற கனவு வந்து கண்டிப்பா நமக்கு நனவாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ மகளிர் பத்தி பேசும்போது நம்ம பெண் குழந்தைகளையும் பத்தி பேசித்தான் ஆகணும். பெண் குழந்தைகள் நலனுக்காக நீங்க முன்னையே சொன்னீங்க, பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கம் வந்து செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதன் ஒரு பகுதியா வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கான அந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சேமிப்பு அப்படின்றது அவங்களுடைய எதிர்கால நலனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உத்தரவாதமா, தன்னம்பிக்கையா பார்க்கலாமா சார்?
நிச்சயமா. இப்போ நீங்கள் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் தான் இன்றைக்கி இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய அதிகபட்சம் வட்டி தரக்கூடிய ஒரு பெரிய முதலீடாகவும் இருக்கிறது. நீங்கள் இப்படி பார்க்கணும். அதாவது சிறு சேமிப்பு திட்டங்களில் 8.2% வட்டி தரக்கூடிய, அதுதான் அதிகபட்சம் வட்டி, அது தரக்கூடிய ஒரு திட்டமாக செல்வமகள் சேமிப்பு திட்டம் தான் இருக்கிறது. அவர்களுடைய எதிர்காலத்திற்கு, பாதுகாப்புக்கு, கல்விக்கு, முன்னேற்றத்திற்கு எல்லாவற்றுக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 15 ஆண்டுகள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக நீங்கள் வந்து வருஷத்துக்கு 1.5 லட்சம் ரூபா வரைக்கும் போட முடியும் அப்படின்னு சொன்னால், 10 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைக்கு இப்போ சேர்த்தீங்கன்னா, சப்போஸ் நான் பிறந்து ஒரு 2 வயசுல 3 வயசுல சேர்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் அந்த பொண்ணு ஒரு 18 வயசுக்கு வரும்போது நீங்கள் கல்லூரி படிக்க வரான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தேவைப்படக்கூடிய ஃபீஸ் கட்டுறதுக்கோ இல்லை நாளைக்கு வந்து நேரா உயர்கல்வி படிப்பதற்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு தேவைப்படக்கூடிய குறைஞ்சபட்சம் 2 மடங்கு 2.5 மடங்காவது நீங்கள் போடக்கூடிய தொகையானது தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போது ஒன்று நீங்கள் வந்து திருமணம் என்பது ஒரு பெரிய செலவு, அது தனியாக வைத்துக் கொள்வோம். நாம் கல்வி என்பதே இன்றைக்கு மிக முக்கியமானது. எந்த வகையிலும் ஆணுக்கு சளைத்தவராக இல்லாமல் தான் நம் பெண் குழந்தைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அப்போ அன்றைய காலகட்டத்தில் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த நிதி உதவி என்பது, நிதி ஆதாரம் என்பதை உருவாக்குவது என்பது ஆரம்பத்திலிருந்தே செய்வதற்கான மிகப்பெரிய திட்டமாகத்தான் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் இருக்கிறது. ஸோ அப்போ இயல்பாகவே நிதி ஆதாரங்களை உருவாக்குவதின் வாயிலாக அவர்களை வந்து தெம்புடையவர்களாக, நம்பிக்கையுடையவர்களாக, ஒரு எதிர்காலத்திற்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாகத்தான் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு.
நிச்சயமா சார். மகளிர் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை வந்து மத்திய அரசு செயல்படுத்திட்டு வருது அப்படிங்கிறத உங்களுடைய பேச்சிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நாட்டின் இளையோர் திறனை மேம்படுத்தவும் நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த வகையில கல்வித்துறையில மேற்கொள்ளப்பட்ட சிறப்பான திட்டங்கள், அதனுடைய பலன்கள் என்ன சார்?
NEP 2020 ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றமாக நான் சொல்கிறேன்.
தேசிய கல்விக் கொள்கை.
தேசிய கல்விக் கொள்கை 2020. அதாவது நீங்கள் பள்ளிக்கல்வியில் வந்து தொடர்ச்சியாக நம்முடைய ஒரு பார்வையையும் சிந்தனையையும் போக்கையும் வந்து மாற்றி அமைத்தது, வடிவமைத்தது என்றால் இந்த NEP 2020 தான். இது நாள் வரைக்கும் நம்முடைய கல்வி முறையில் என்னென்னா, நம்ம வெளிநாடுகள்லேருந்து நாம் ஒப்பிட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், தொழிற்கல்வி என்பதும் அவர்கள் சுயமாக தங்கள் காலில் தாங்களே நிற்பதற்கான ஒரு கல்வியையும் வழங்குவது என்பது மிக அவசியமாக இருக்கிறது. அதுவும் மக்கள் தொகை அதிகமாக உள்ள பகுதிகள், நாடுகளில் தான் இது வந்து மிக முக்கியமானது. அப்போ நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய சில நாடுகள்னு எடுத்துக்கொண்டோம்னா அதில் ஜெர்மனி வந்து மிக முக்கியமான நாடு. அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி தான் மிக முக்கியமான கல்வியாக அங்கே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் பள்ளி கல்வியை முடித்துவிட்டு உடனடியாக அவர்கள் வந்து நேரடியாக இந்த வொகேஷ்னல் ட்ரைனிங் எஜுகேஷனுக்குள்ளே தான் போகிறாங்க, தொழிற்சார்ந்த கல்விக்குள்ளே தான் போகிறாங்க. தொழிற்சார்ந்த கல்வி என்பது அந்த நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன துறைகள் இருக்கோ அந்த துறைகளே வந்து அந்த பல்கலைக்கழகங்களுக்கோ அந்த மாதிரியான இன்ஸ்டிடியூட்ஸுக்கோ அவர்களே நேரடியாக கல்வி செலவினங்களை அவர்களே எடுத்துக்கொண்டு தங்களுக்கு உரிய பணியாளர்களுக்கான புதிய படிப்புகளை சொல்லிக் கொடுத்து அவர்கள் எடுத்துக்கொள்கிறார். இப்போ நாம் இந்தியாவில் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் +2 வரைக்குமான எஜுகேஷன், அதுக்கப்புறம் காலேஜ் எஜுகேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன் எப்படின்னு நம்ம போகிறோம். ஆனால் இது நடுவில் என்ன நம்ம ஒரு விஷயத்தை தவற விடுறோம்னா, நம்ம தொடர்ச்சியாக இந்த தொழிற்சார்ந்த கல்வியை நம்ம வந்து தவற விட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போது இந்த NEP வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களை 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு வரைக்கும் பயிலும் போதும் கூடவே நாம் வந்து படிப்படியாக அவருடைய தொழில் சார்ந்த கல்வியை ஒன்றை நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது அந்த தொழில் சார்ந்த கல்வியை கற்றுக்கொள்வதின் வாயிலாக அவர்கள் வந்து சொந்த திறன்களை வளர்த்துக்கொள்வது என்பது மிக முக்கியமான ஒரு முன்னேற்றம். இப்போ 25க்கு அப்புறம் தான் அதனுடைய மிக முக்கியமான பலன்கள் நமக்கு தெரிய போகின்றன. என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்த 5 ஆண்டுகளில் நம்முடைய மாணவர்கள் தாங்களே சுய தொழில் முனைவோர்களாக மாறுவார்கள். தங்களுடைய சுய திறன்களை வளர்த்துக்கொண்டு, தொழில் திறன்களை வளர்த்துக்கொண்டு அவர்களே ஒரு 4 பேர் 5 பேர் ஒன்றாக சேர்ந்து புதிய தொழில்களை வந்து உருவாக்கலாம். அல்லது அவர்களே வந்து தங்களுடைய தொழில் வாயிலாக நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்ட் அப்ஸை உருவாக்கலாம். அந்த ஈகோ சிஸ்டம்னு சொல்லுவோம். அதாவது அடிப்படையில் இந்த தொழில் சார்ந்த ஒரு திறன்களை மூலமாக ஒரு தொழில் வளத்தை உருவாக்குவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை ஒன்று உருவாக்கப் போகிறோம். அதற்கு அடித்தளமாக இந்த NEP 2020 இருக்க போகிறது. அப்போ நாம் எப்படி இதை புரிந்து கொள்ளணும்னா, இது நாள் வரைக்கும் நம்முடைய சிந்தனை போக்கில் கடந்த 30 ஆண்டுகளாக நீங்கள் வந்து நம்முடைய கல்வி வேலைவாய்ப்பு என்பதை பற்றி இருக்கக்கூடிய பொதுவாக எப்படி இருந்ததுன்னா, நம்ம வேற ஒருத்தரை நம்பி தான் வேலைவாய்ப்புக்கு நம்ம ரெடி ஆகிடணும். ஒன்று படிச்சுட்டு நம்ம வந்து ஒரு பேங்க்குக்கு வேலை போவோம், இல்லை படிச்சுட்டு வேறு எங்கேயோ ஒரு தனியார் நிறுவனங்களுக்கு வேலை போவோம். இன்றைக்கி நம்ம தொழில் முனைவோர்களாக மாறி நம்ம தொழிலை, நம்ம நாட்டை, நம்முடைய வளர்ச்சியை நாமளே நிர்ணயித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடத்துக்கு நாம் கொண்டு வருவது தான் இந்த அடிப்படையான தொழில் பயிற்சி சார்ந்த ஒரு கல்வி முறை. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபோக்கஸை வந்து உருவாக்க போகுது. நான் ஏற்கனவே தெரிவித்த மாதிரி நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்கு வரும்பொழுது நம்ம வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களோடு நம்ம ஒப்பந்தம் செய்து கொண்டு இங்கே வந்து அவருடைய கிளைகளை தொடங்குவதற்கும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்களோடு ஏற்கனவே அவர்கள் வந்து மாதிரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டு பல பல்கலைக்கழகங்களில் டுவெல் டிகிரி கிடைக்குதுங்க.
புரிந்துணர்வெல்லாம்.
ஆக்சுவலி நீங்கள் வந்து இங்கேயும் படிக்கலாம், அதே சமயத்தில் ஆஸ்திரேலியாவிலையும் படிக்கலாம், இங்கேயும் படிக்கலாம், அதே மாதிரி வேறு ஏதோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திலையும் சேர்ந்து நீங்கள் 2 டிகிரிகளை வந்து ஒரே சமயத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லாமல் ஏராளமாக கிட்டத்தட்ட ஒரு 490 புதிய பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன, பல IIMகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன, 7 IITகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. அப்போது என்னென்னா, அதே மாதிரி இந்த சட்டம் படிக்கக்கூடிய விரும்புவதற்கு கிளாட் எக்ஸாம் மூலமாக தேர்வாகி நேஷனல் லா காலேஜஸ் தொடங்கியிருக்கின்றன. ஸோ துறை வாரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான படிப்பதற்கான புதிய புதிய துறைகள் வந்திருக்கின்றன, புதிய புதிய கல்வி நிறுவனங்கள் வந்திருக்கின்றன, அதற்கான வாய்ப்புகள் இங்கே திறக்கப்பட்டிருக்கு. அப்போது பள்ளிக்கல்வி என்பது ஒரு பகுதி, இன்னொன்று உயர்கல்வி என்பது அடுத்த பகுதி. உயர்கல்வியிலையும் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கின்றன, சுதந்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. பல உலக நாடுகளினுடைய பல்கலைக்கழகங்கள் நம்மோடு வந்து இணைந்து பணியாற்றுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பும் இங்கே உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் நாம் வந்து கல்வியிலையும் சரி, இந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்திலும் நம்ம பெரிய அளவில் கவனம் செலுத்தியிருக்கோம்.
நிச்சயமா சார். அதாவது கல்வித்துறையில வந்து நிறைய கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தப்பட்டிருக்கு, நிறைய கல்வி நிறுவனங்கள் வந்திருக்கு. அப்புறம் தேசிய கல்விக் கொள்கை, இது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையில மாணவர்கள் தங்களுடைய ஆர்வம் எந்த துறையில இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க கூட ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல நடுத்தர வர்க்கத்தினருக்காக வந்து நிறைய திட்டங்கள் செயல்படுத்திட்டு வருது மத்திய அரசு. அதை பத்தி சொல்லுங்க சார். குறிப்பா வந்து வரி சீரமைப்பு, அதை பத்தி சொன்னீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போது மிக முக்கியமானது நீங்கள் சொன்ன மாதிரி வரி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. நம்ம வந்து எவ்வளவு வரைக்கும் வரி கட்டணும், எவ்வளோக்கு அப்புறம் வரி கட்ட வேண்டாம் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி வரி கட்டக்கூடியதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒரு வழிமுறையிலேருந்து முற்றிலும் புதிய வரி முறை வந்து சேர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம்லாம் நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனோட உட்பட கிட்டத்தட்ட 12.75 லட்சம் வரைக்கும் வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் வந்து நீங்கள் வரி செலுத்த வேண்டாம் என்பது ஒரு மிக முக்கியமான திட்டமாக மாறி இருக்குது. என்னென்னா, இந்தியாவில் மிடில் கிளாஸ் வந்து ஒரு பெரிய பாப்புலேஷன். ஆக்சுவலாக அவங்க தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தையே வளர்த்தெடுக்கிறார்கள். அந்த பொருளாதாரம் வளர்ப்பதின் வாயிலாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தி பெறுகிறது, தொழில் பெறுகின்றன, அப்போ தொழில் வளர்ச்சி ஏற்படுகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ அந்த மிடில் கிளாஸ் நாம் வந்து இன்னும் வளப்படுத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. இந்த புதிய வரி முறை என்பது நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி வேறு வேறு முதலீடுகள் செய்தால் அதுக்கான சலுகைகளை நீங்கள் வந்து கோர முடியும். நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா அதுக்கான வட்டி, அதே மாதிரி எல்ஐசியோ இல்லை வேறு ஏதோ இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா அதுக்கான ஒரு ப்ரீமியம் தொகைக்கான ஒரு சலுகை, இதெல்லாம் கிடைத்து கொண்டிருந்து. ஆனால் இப்போ என்ன அரசாங்கம் தெளிவாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருச்சுன்னா, என்ன நீங்கள் முதலீடு செய்கிறீங்க, முதலீடு செய்யலை, இல்லை என்ன பண்ணாலும் கவலை கிடையாது. நீங்கள் இத்தனை லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து வருமானம் ஈட்டினாலும் உங்களுக்கு நீங்கள் வரி கட்ட வேண்டாம். இயல்பாகவே தங்களுடைய ஒரு வேறு வேறு விருப்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் முதலீடு செய்வார்கள்.
அதான் அவங்களுடைய வாங்கும் திறன் அதிகமாகும்னு சொல்லலாம் சார்.
வாங்கும் திறன் அதிகமாகும். ஒன்றும் இல்லை, பேசிக்காக அவங்க வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, இல்லை வேறு ஏதோ வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வாங்குவாங்க. எல்லாவற்றையும் அவங்க வந்து வாங்குவதற்கான ஈடுபாட்டை காட்ட ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த துறைகள் சார்ந்த உற்பத்தி வந்து பெருக ஆரம்பிக்கும். அந்த உற்பத்தி பெருகும்போது அது சார்ந்த தொழில்களும் அதை சார்ந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளும் பணப்புழக்கமும் அதிகமாக இன்னைக்கு புழங்க ஆரம்பிக்கும்.
நேயர்களே, மத்திய அரசின் 11 ஆண்டுகால சாதனைகள் இந்த பகுதியில் பார்த்தோம். இதன் தொடர்ச்சி அடுத்த வாரம் புதன்கிழமையும் தொடரும்.